Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் 31. கார் பறந்தது. வழியில் நலந்தன் எதுவும் பேசவில்லை. கதவு சரியாக சாத்தியிருக்கிறதா என்று ஒரு முறை அவன் கை நீட்டி சரி பார்த்ததோடு சரி. ஜன்னல் வழியே வெறித்தாள் மிதுனா. மரங்களும் செடிகளும் விர் விர் என எதிர் திசையில் ஓடின. சில்லென்ற காற்று முகத்தில் அரைந்து மோதியது. எதையும் உணராது வெறிச்சோடி கிடந்தாள் மிதுனா. காரின் அசைவும் மனதின் அயர்வும் ஆளை அடித்து போட தன்னை அறியாது அரைகுறையாக கண்ணயர்ந்த மிதுனா திடுமென காரின் வேகம் மட்டுப்படுவதை உணர்ந்து கண் விழித்தாள். நலந்தன் தான் நிறுத்த சொல்லியிருப்பான் போலும். அத்துவான காட்டில் கார் நின்ற காரணம் புரியாத விழித்தவளை பார்த்தவன், படுக்கிறதுனா படுத்துக்கோ என்று ரத்தின சுருக்கமாக சொல்லி முன் இருக்கைக்கு மாறிக்கொண்டான். அவள் சொக்கி விழுவதைக் கண்டு அவள் வசதிக்காக அவன் யோசித்து செய்த செயல். செயலில் இருந்த கனிவு முகத்திலோ குரலிலோ இல்லை. கார் மீண்டும் வேகம் எடுத்தது. நலந்தன் சொல்படி காலை நீட்டி பின்சீட்டில் படுத்த மிதுனாவுக்கு என்ன முயன்றும் உறக்கம் பிடிக்கவில்லை. அவன் அருகில் இருந்ததுதான் வசதி போல தோன்றியது. கொட்டு கொட்டென்று விழித்து கொண்டு படுத்து கிடக்கவும் முடியவில்லை. ஏதேதோ பாரம் நெஞ்சை அழுத்தியது. காரின் வேகம் வேறு தூக்கி தூக்கி போட்டது. இதற்கு பதில் முன்பு போல ஜன்னலை விரிப்பதே மேல் என்று தோன்ற எழுந்தமர்ந்த மிதுனா உயிரே போவது போல நந்தன் என்று அலறினாள். மிதுனா நந்தன் என்று அலறிய அடுத்த கணம் எங்கிருந்தோ ஒரு பேருந்து வேகம் எடுத்து பறந்து கொண்டிருந்த அவர்கள் காரை நேரெதிரில் அசுர வேகத்தில் குறுக்கிட்டது. டிரைவர் சட்டென்று காரை ஒடித்து திருப்ப பேருந்து நலந்தன் இருந்த பக்கத்தை பலமாக உரசி கிரீச்சிட்டு நின்றது. பேருந்து வந்த வேகத்தையும் சென்ற திசையையும் மிதுனா கண்கூடாக பார்த்தாளே. அவன் புறம் இடிபட்டதும் அதை தொடர்ந்த சத்தமும் அப்பப்பா உயிரை கிழித்தபடி கேட்டதே. அவளுடைய நந்தன் என்னவானான்? கனப்பொழுதில் எம்பி முன் இருக்கையில் எட்டி பார்க்க அங்கே நலந்தன் தலை கவிழ்ந்து கிடந்தான். வெறி கொண்டவள் போல ஆவேசமாக அவனுடைய தோளை பற்றி நந்தன் நந்தன் என்று அவனை உலுக்கி கதறினாள் மிதுனா.
மிதுனாவின் அலறல் தந்த எச்சரிக்கையும் அவனின் சமயோசிதமும் கை கொடுக்க டக்கென்று தலையை இரு கைகளால் அரண் போல காத்து கொண்டு வேகமாக தலையை குனிந்து டிரைவர் பக்கம் வெகுவாக சாய்ந்து கொண்ட நலந்தன் மயிரிழையில் காயமின்றி உயிர் தப்பியிருந்தான். ஆனால் அவன் உயிரோடுதான் இருக்கிறான் என்பதை கூட உணராது அவனது கவிழ்த்த தலை கண்டு உயிர் பதறினாள் மிதுனா. நந்தன்! அதற்குள் சுதாரித்து விட்ட நலந்தன், ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை நந்தன், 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 நந்தன்,
It's okay, ஒன்றும் இல்லை. ஏய், ஒன்றும் இல்லை. It's okay, ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, ஒன்றும் இல்லை. It's okay, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்றபடி தலை தூக்கி கதவை திறக்க முயன்றான். டிரைவர் பக்கம் அவ்வளவு சேதம் இருக்கவில்லை. அதனால் எளிதாக வெளியேறிய டிரைவர்,
சார், உங்கள் பக்கம் கதவு ஜாமா இருக்கும் போல இருக்கு, இந்த பக்கமாக வெளியில் வாங்க
என்று தன் பக்கம் காட்ட நலந்தனும் அதன்படியே வெளியே குதித்தான். விரைந்து வெளியேறிய மிதுனா ஓடிச் சென்று அவனை ஒட்டி நின்றாள். இல்லை, நிற்க முயன்றாள், அவ்வளவே. உடல் நடுங்க கால் வெளவெளக்க தோய்ந்தவளை சமயத்தில் விழாது பற்றிய நலந்தன், மது, ஏய் மது, ஏய் ஏய் மது, இதை பாரு, இங்க பாரு, எனக்கு ஒன்றும் இல்லை, இங்க பாரு என்று அவள் கன்னத்தை தட்டி நிகழ்வுக்கு இழுத்து வந்தான். அவன் குரலும் மது என்ற அவனுடைய அழைப்பும் அவளுக்குள் எதையோ உயிர்ப்பித்தது. அவன் முழுவதும் சேதமின்றி மொத்தமாய் இருக்கிறான் என்று ஒருவாறு உணர்ந்த பின்பே தன்னுடைய கால்களை மதித்து தானே நின்றாள் அவள். ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்றவன் அவளை விட்டு ஓரடி எடுத்து வைத்த போதுதான் அவனது கையிலும் காலிலும் ரத்தம் கசிய கண்டான். அதை கண்ட மிதுனா, ஐயோ ரத்தம் என்று மீண்டும் பதற அவளை இறுக அணைத்து ஆசுவாசப்படுத்தியவன் சாலையோரம் கிடந்த ஒரு கல்லில் அவளை உட்கார்த்தி வைத்தான். Madhu, calm down. Madhu, Madhu, calm down. இங்கே இரு, யாருக்கிட்டையும் பேச்சு கொடுக்காத என்ன, நான் ஏதோ வரேன், அங்கே பஸ்ல வந்தவங்களுக்கு என்னாச்சுன்னு பார்க்கணும். ஒரு வினாடி தயங்கியவன் தன் ஸ்வெட்டரை கழற்றி இன்னமும் நடுங்கிக் கொண்டிருந்த அவள் மேல் போர்த்தினான். மனமின்றி அவளை அங்கேயே விட்டுவிட்டு பேருந்து பக்கம் விரைந்து சென்றான். விபத்து நடந்தது பிரதான சாலை என்பதாலும் அருகில் சில பல கடைகள் இருந்ததாலும் நடமாட்டம் இருக்க அதற்குள் அங்கே பெரும் கூட்டம் கூடிவிட்டிருந்தது. உதவும் எண்ணத்தில் சிலரும் உதவுவதை வேடிக்கை பார்க்கும் எண்ணத்தில் சிலரும் என ஆளாளுக்கு தங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருந்தனர். நல்ல வேளை பேருந்தில் பயணித்தவர்களுக்கும் கூட பலத்த காயம் என்று எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் மொத்த கூட்டமுமே அதிர்ந்து போயிருந்தது. சச்சரவு அடங்கி சமரசம் பேசி ஒரு வழியாய் யார் தவறு என்று அலசி விஷயம் ஒருவாறு முடிய சிறிது நேரத்தில் நளந்தன் அவளை தேடி வந்தான். இரத்த கசிவை நிறுத்த யாரோ அவன் கைக்கு கைக்குட்டையால் ஒரு தற்காலிக கட்டு போட்டு விட்டிருந்தனர். அருகில் வந்தவன் மறு கையில் இருந்த ஒரு பெப்சி பாட்டிலை அவளிடம் கொடுத்து குடி என்றான். கூட்டம் சுவாரஸ்யம் குறைந்து கலையலாயிற்று. அவள் பெப்சியை குடிக்கையில் நளந்தன் சற்று தள்ளி நின்று யாரிடமோ செல்லில் என்னவோ பேசிக் கொண்டிருந்தான். அவள் குடித்து முடித்ததை கவனித்துவிட்டு அருகில் வந்தவன் வா என்று மட்டும் சொல்லி முன்னே நடந்தான். மிதுனா அவர்கள் வந்த டாக்ஸியே திரும்பி திரும்பி பார்த்தபடி அவனோடு நடந்தாள். கார் எங்கிருக்க, எங்க போறான்? கார் நல்லா தானே இருக்கு, ஏன் அதை விட்டுட்டு போறான்? கேள்விகள் அவளை தொடர அவள் அவனை தொடர்ந்தாள். எதிர்ப்புறம் இருந்த சாலையில் சென்ற ஆட்டோ ஒன்றை அவன் கையாட்டி கூப்பிட வழுக்கிக் கொண்டு அங்கு வந்து நின்றது. அவர்களுக்கு அருகாக வந்து நின்ற அந்த ஆட்டோ அவர்கள் இருவரையும் ஏற்றிக்கொண்டு அவனுடைய சொல்படி ஒரு பெரிய ஹோட்டலின் முன் நின்று கடமையாற்றி காசு பெற்று சென்றது. வரவேற்பறைக்கு சென்று, விஜய் நலந்தன், கொஞ்சம் முன்னால ஃபோனில் 2 ரூம் புக் பண்ணியிருந்தேன் என்றான் அமர்த்த குரலில். 1 minute sir என்று உதட்டுக்கு வலிக்காமல் சொல்லி ஒரு கவரை நீட்டினாள் அந்த சிவப்பு சேலை ரிசப்ஷனிஸ்ட். கிரெடிட் கார்டில் பில்லை செட்டில் செய்த நலந்தன் ஒரு நன்றியை உதிர்த்துவிட்டு அவள் காட்டிய திசையில் திரும்பினான். மறுபடியும் வா என்ற அவனது ஒற்றை சொல்லில் கீ கொடுத்த பொம்மையானாள் மிதுனா. இரண்டாவது தளம் சென்று ஒரு அறையின் எலக்ட்ரானிக் பூட்டில் கவரில் இருந்த ஒரு கார்டை எடுத்து அவன் ஸ்வைப் செய்ய அந்த பூட்டு திறந்து கொண்டது. அவள் உள்ளே செல்ல வழிவிட்டு நின்றான். 2 அறை என்றானே, என்னை இங்கே விட்டுட்டு அடுத்த அறைக்கு போவான் போல இருக்கு என்று நினைத்தவள் அவனும் உள்ளே வந்து கதவை தாளிட குழப்பமாக பார்த்தாள். அவளுடைய குழப்பம் எதையும் அவன் கவனிக்கவில்லை. எந்த நேரமும் இது என்னதான் சிந்தனையோ. எக்ஸ்கியூஸ் மீ என்று சொல்லி குளியலறை சென்று கதவை அடைத்து கொண்டான். அந்த அறையை பார்வையால் துழாவினாள் மிதுனா. 2 பெரிய கட்டில் கொண்ட விசாலமான அறை. 2 கட்டில்களுக்கு நடுவே சுவரையொட்டி ஒரு சின்ன நைட் ஸ்டாண்ட், அதன் மேல் ஒரு மேஜை விளக்கு. சற்று நேரத்திற்கெல்லாம் முகம் கழுவி வெளியே வந்தவன் அவள் இன்னமும் நின்று கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு, சாரி, நீயும் ரெஸ்ட் ரூம் போகணுமா என்று கேட்டு ஒதுங்கி கொண்டான். கையில் கட்டியிருந்த கைக்குட்டையை காணவில்லை. அந்த இடத்தில் ஒரு பெரிய சிராய்ப்பு தெரிந்தது. காயத்தை உறுத்தாதிருக்க சட்டையை முழங்கை வரை மடித்து விட்டிருந்தான். ரொம்ப வலிக்குமோ என்று கலங்கியது அவளுக்கு. அவளுடைய பார்வையை கவனித்தவன் அது பிடிக்காதவன் போல ஒரு அவசரத்தோடு பேச்சை மாற்றினான். ஆல்ரைட், நான் டிரைவரை பார்த்து அவனோட ரூம் கீயை கொடுத்துட்டு வரேன். இந்த அறைக்கு ஒரே ஒரு ஆக்சஸ் கார்டு தான் இருக்குது, அதனால் வெளியில் பூட்டிட்டு போகிறேன். நீ பாத்ரூமை மட்டும் தாழ் போட்டுக்கோ, 5 நிமிஷத்தில் வந்துடுவேன் என்றவன் தயங்கி, ஒன்றும் பயம் இல்லையே என்றும் கேட்டான். அவன் கேட்டதே தெம்பாக இருக்க, பயம் இல்லை ஒன்றும் பயம் இல்லை. பயமில்லை என்பது போல மிதுனா தலையை மட்டும் ஆட்டினாள். அவன் பதிவு செய்திருந்த 2 அறையில் ஒன்று டிரைவருக்கு என்று புரிந்தது. ஆனால் இன்னமும் ஏன் வந்த காரிலேயே செல்லவில்லை, எதற்காக இங்கு தங்குகிறோம் என்று மட்டும் தெளிவாக புரியவில்லை. கார் ஓடும் நிலையில்தான் இருந்தது. அதிக சேதமில்லை. கதவு ஜாமாகி இருந்ததுதான். ஆனால் ஓடாது என்று இல்லை. ஏதாவது காரணம் இருக்கும், இல்லாம செய்ய மாட்டானே. யோசித்தபடியே உள்ளே சென்று தானும் முகம் அலம்பி வந்தாள். அவள் வெளியே வந்தபோதுதான் அவனும் உள்ளே நுழைந்தான். பசிச்சா சாப்பிடு என்று அவளிடம் ஒரு வறுத்த முந்திரி பாக்கெட்டை கொடுத்துவிட்டு வாயில் புறம் இருந்த கட்டிலுக்கு சென்று காலை நீட்டி படுத்தான். படுத்தவன், நீயும் தூங்கு, வந்த கார்லேயே காலையில் கிளம்பி போயிடலாம், அதுக்குள்ளார டிரைவருக்கும் இந்த அதிர்ச்சியெல்லாம் அடங்கி இருக்கும் என்றான். அதற்கு மேல் அவனிடம் அசைவில்லை. ஒரு கையை தலைக்கு அடியில் வைத்து மறு கையை மடக்கி நெற்றியின் மீது வைத்து மல்லாக்க படுத்தவன் விரைவில் உறங்கியும் போனான். அவனைப் போல படுத்தவுடன் தூங்குவது அவளுக்கு என்றுமே சாத்தியப்பட்டதில்லை. சாதாரண நாட்களிலேயே அன்று முழுக்க நடந்ததை அசை போட்டவாறே படுத்துதான் அவளுக்கு பழக்கம். கடந்த சில நாட்களாக தாத்தாவின் மறைவும் அதை ஒட்டிய சம்பவங்களும் ஜீரணிக்கப்படாமல் நெஞ்சை கரித்து கொண்டிருக்க, இன்றோ விபத்தின் அதிர்ச்சி வேறு. அடுத்த கட்டிலுக்கு சென்றவள் படுக்கவும் பிடிக்காமல் அப்படியே கால்களை கட்டிக்கொண்டு தலையை சுவரோடு சாய்த்து கண்களை மட்டும் மூடிக்கொண்டாள். எவ்வளவு யோசித்து ஒவ்வொன்றும் செய்கிறான். விபத்தில் எல்லோரும் போல அவனையும் பதற்றம் தொற்றினாலும் எவ்வளவு விரைவில் சமாளித்து நிதானம் காட்டினான். பரபரப்பாக சுற்றினாலும் நிதானம் இழக்காமல் சிந்தித்து செயல்படுகிறான். காருக்கு அதிக சேதமில்லை என்றாலும் டிரைவரின் மனநிலை கண்டு நள்ளிரவில் அந்த அதிர்ச்சியோடு அவனை மீண்டும் ஓட்டச் சொல்வது உசிதமில்லை என்று யோசித்து பயணத்தை தாமதப்படுத்தி காரிலேயே படுத்துக்கொள் என்று டிரைவரிடம் சொல்லாமல் அந்த டிரைவருக்கும் ஒரு அறை பதிவு செய்து என எத்தனை யோசித்து யோசித்து செய்கிறான். எண்ணமெல்லாம் நலந்தனியே சுற்றியது. இக்கட்டில் கூட இப்படி யோசித்து நிதானம் இழக்காமல் செயல்படுபவன் தன்னுடைய விஷயத்தில் மட்டும் அடி முதல் நுனி வரை தவறாகவே முடிவு செய்கிறானே. அவனை பற்றி பெருமிதமாக எண்ணிய மனம் பாதை மாறி நொந்தும் போனது. தன்னை கூட இந்த நிலையில் தனியே விடக்கூடாது என்று ஒரே அறை எடுத்து அந்த ஓர் அறையில் கூட கண்ணியமாக தள்ளி நின்று அவளை காக்கும் அவனுடைய பொறுப்புணர்வு பிடித்திருந்தது. அதே சமயம் அவன் தனி அறை எடுக்காதது தனக்கு பிடித்திருந்ததுதான் அவளுக்கு பிடிக்கவில்லை. அவன் அருகில் இருந்தாலே போதும், ஒரு தெம்பு ஊறுகிறதே என்று உணரும் இந்த பைத்தியக்காரத்தனம் என்றுதான் வடியும்.